போதை என்பது மனநோய். அந்த போதையை நாம அதில் அதிலிருந்து விடுபட வேண்டும். அந்த போதை அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் சரியான அணுகுமுறையை கையாளக்கூடிய மக்களா இருக்கும். பெற்றோர்கள், குடும்ப தலைவர்கள், அவர்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்ன செய்யணும்? அவர்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக அதிலிருந்து அவர்களை வெளிக்கொண்ட வெளிக்கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். அதுபோலவே நாம் என்ன செய்யணும்? இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் அரசுக்கு. பூரண மதுவிலக்கை, போதைப் பொருளை எல்லா எல்லா போதை வஸ்துகளை என்ன செய்யணும்? பூரணமா தடை செய்ய வேண்டும். தடைக்கு பிறகு யாரெல்லாம் இதை உற்பத்தி செய்கிறார்களோ, அதை விநியோகிக்கிறார்களோ, அவங்க கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், புள்ளி விவரம் சொல்லுது, உலகத்திலே அதிகமாக ஆல்கஹால் பயன்படுத்தக்கூடிய நாடு ஐந்து நாட்டுடைய பட்டியல் சொல்றாங்க. அது இருக்கக்கூடிய ஐந்து முதல் இடத்துல ஐந்து நாடு இருக்கு. இதுல எட்டு நாடுகள் என்ன நாடு? இஸ்லாமிய நாடுகள். அங்க கடுமையான போதைக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் இருக்கிறது. நீங்க சின்ன கொஞ்சம் கூட பொருளை, போதை பொருளை உங்க பாக்கெட்ல வச்சு ஏர்போர்ட்ல இறங்கினாலும் உங்களுக்கு தூக்குதாங்க, உயிர் போயிடும், டெத் சென்டென்ஸ், தூக்கு தண்டனை கொடுத்துருவான். அப்போ கடுமையான தண்டனைகள் தான் இதுல இருந்து என்ன செய்யும்? மக்களை வெளியில் கொண்டு வரும். இது போன்ற செயல்களை செய்யக்கூடிய பயத்தை ஏற்படுத்தும். அப்ப என்ன செய்யணும்? அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். அதோடு சேர்த்து அதற்கு பிறகும் செய்யக்கூடியவர்கள் மீது கடுமையான தண்டனைகளை கொடுத்து கடுமையான சட்டங்களை போட்டு இது என்ன செய்யணும்? முக்கியமா இதை இல்லாமல் செய்ய வேண்டும். நாம பாக்குறோம், இன்னைக்கு அரசாங்கம் நினைத்தா செய்து விடலாம் இதை. இன்னைக்கு அரசு வேலைக்கு போனா என்ன செய்யணும்? எந்த எந்த ஒரு வழக்குமே இருக்கக்கூடாது மேல, எந்த ஒரு எஃப்ஐஆரும் நிலுவையில் இருக்கக்கூடாது. அப்படி நிலுவை இல்லை என்று சொன்னால்தான் அரசு வேலைக்கு போக முடியும். இது ஏன் வச்சிருக்காங்க? நல்லவர்கள் அரசு வேலைக்கு எடுக்கணும்னு வச்சிருக்காங்களா? வேலைக்கு அதிகமான மக்கள் அரசு வேலைக்கு முயற்சி பண்றாங்க, அதை ஃபில்டர் பண்ண வடிகட்டணும், அதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்றோம், போதை பழக்கத்திற்கு அடிமையாக அரசு வேலை இல்லைன்னு அரசாங்கம் சொல்லணும். இது போன்ற செயல்கள் எல்லாம் பெரிய ஒரு மாற்றத்தை சமூகத்தில் ஏற்படுத்தும். அதற்கு அடுத்துக்கு அடுத்துக்காக சொல்லுறோம். இப்படி நாம் என்ன செய்யறோம்? இது போல அரசு எல்லாம் செய்தாலும் தனி மனித திருந்துதல் என்பது மிக முக்கியமா இருக்கணும். ஒரு தனி மனிதன் தனக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை உணர்ந்து, தன்னோட உடல் ஏற்படக்கூடிய பாதிப்பை உணர்ந்து, சிந்தனைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை உணர்ந்து, தன்னுடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய அவலங்களை உணர்ந்து அவன் திருந்தக்கூடியவனா இருக்கணும். அப்படி திருந்தவில்லை என்று சொன்னால் யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. திருந்த திருந்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த முடியும், ஆனால் அவன் தான் அவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை உணர்ந்து திருந்தணும். சமீபத்திலே ஒரு செய்தி, அவன் என்ன, ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமையான ஒருவனை ஒரு வீட்டுல அடைச்சிட்டாங்க. வீட்டை விட்டு வெளில போக முடியாத அளவுக்கு, அவனுக்கு போதை எதுவும் வெளியிலிருந்து உள்ள கிடைக்க முடியாத அளவுக்கு அவனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்படி ஏற்பாடு செய்து செய்து செய்ததுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திரும்பவும் போதையில் இருந்திருக்கான். அதை பார்த்து அவங்க பெற்றோர் நினைச்சாங்க, அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவனை மருத்துவ கவுன்சிலர்கிட்ட கூட்டு போனா அவர் விசாரிச்சிருக்காரு என்ன பண்ண அப்படின்னு. வீட்டில் சமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூன்று பொருட்களை பயன்படுத்தி அவன் போதை ஏற்படுத்தியிருக்கின்றான். சாதாரணமா அந்த மனிதன், அந்த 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 ஒரு இளைஞனுக்கு, அந்த மாணவனுக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்குன்னு பாருங்க. அவன் போதைக்கு அடிமையாகவில்லை என்று சொன்னால் இந்த சமூகத்தில் அதனால் எத்தனை அவனால் பயன் ஏற்படும்.
அப்போ அந்த நாம திருந்தவில்லை என்று சொன்னால், நாம நாம் நம்மை சீர்திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால், எத்தனை பெரிய சட்டங்கள் போட்டாலும் சரி, எத்தனை பெரிய கவுன்சிலிங் கொடுத்தாலும் சரி, எத்தனை பெரிய கலந்தாய்வுகள் நடத்தாலும் சரி, எத்தனை பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, உள்ளம் என்ன செய்யணும்? மாறணும். நாம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வா எதை எடுத்துக்குவோம்? கண்ணுக்கு முன்னால் தீர்வு இருக்கா அதானே எடுப்போம். ஒரு பத்து விவசாயி இந்த ஊர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, அதுல ஒன்பது விவசாயிகள் சராசரியா சாதாரணமா நார்மலான ஒரு ஒரு விளைச்சலை ஏற்படுறாங்க ஏற்படுத்துறாங்க ஏற்படுது அவங்களுக்கு. ஒரே ஒரு விவசாயி மட்டும் அவர்களை போல் ரெண்டு மடங்கு மகசூல் பெறாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் போய் அவரை போல நம்ம செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுவோமா இல்லையா? பார்க்கணும். இந்த நாம் பார்க்கின்றோம், இந்த இந்த உலகத்தில் எத்தனை சமூகங்கள் வாழ்கிறது, இந்த ஊரில் எத்தனை சமூகங்கள் வாழ்கிறது. எந்த சமூகத்தில் உள்ளவர்கள் அதிகமாக மதுவிற்கு அடிமையாகாமல் மதுவை வெறுக்கக்கூடியவர்கள் பார்க்கணுமா இல்லையா? அந்த சமூகம் எப்படி மாறியதுன்னு பார்க்கணுமா இல்லையா? எப்படி ஒரு விவசாயி அதிகமான மகசூலை ஈட்டுகிறான் என்று ஓடி ஓடி பார்க்கின்றோமே, நம்ம ஏன் பார்க்கணும்? நமக்கு அறிவு இருக்கு, அவன் எப்படி செய்கிறான் என்று அதை பார்த்து நாமும் செய்து அதிகமான மகசூலை எட்ட வேண்டும் விரும்புகிறோமா இல்லையா? அதே போல் இது போன்ற போதை பழக்கத்திலிருந்து ஒரு சமூகம் விடுபட்டுள்ளது. அந்த சமூகம் எப்படி விடுபட்டதுன்னு பார்க்கணுமா இல்லையா? இந்த சமூகம் எப்படி விடுபட்டது? ஆழமான இறை நம்பிக்கை தான் இந்த சமூகத்தை வெளியில் கொண்டு வந்தது. இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் ஏற்படுகிற பாதிப்புகள் எல்லாம் மீண்டு போகலாம். நாளை இறைவனத்திலே மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் நாம் இங்கு குடிகாரனாகவும் போதை பழக்கத்தை உட்கொள்ளக்கூடியவராக இருந்தால் நாளை மறுமையை அல்லாஹ்விடத்தில் மாட்டிக்கொள்வோம். அந்த தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்ற நம்பிக்கை தான் என்னாச்சு இந்த சமூகத்தை மாட்டி போட்டது. சமூகத்துல காசு இல்லையா? உணவிற்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சமூகமா இஸ்லாமிய சமூகம் இருக்கா இல்லையா? அவர்களால் குடிக்க முடியாதா? முடியும். ஆனால் அவர் இறைவனுக்கு அஞ்சியவர்களாக இந்த பழக்கத்தை வெளியிருக்காங்களா இல்லையா? தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைக்கு டார்கெட் வைக்கிறது அரசாங்கம், ஆயிரம் கோடி, இரண்டாயிரம் கோடி, எண்ணூறு கோடி அப்படின்னு. பக்ரீத்துக்கும் ஈது பெருநாளுக்கும் நோன்பு பெருநாளைக்கும் அவர்களால் டார்கெட் வைக்க முடியுதா? எது மாற்றியது அவர்களை? யோசிக்கணுமா இல்லையா? அப்ப இந்த ஊரிலே ஒரு விவசாயி அதிகமாக மகசூல் பெறுகிறான், அவனை பார்த்து நானும் செய்வேன் என்பது போல இந்த ஊரிலே, இந்த நாட்டிலே ஒரு சமூகம் இந்த உலகத்திலே மதுக்கு அடிமையா அடிமையாகாமல் மதுக்களிலிருந்து விலகி இருக்குது. அது போல் நானும் ஆகணும் ஆகணுமா இல்லையா? இன்றைக்கு உலகத்திலே வளர்ந்த நாடுகள் எல்லாம் பாரு, பட்டிய புள்ளி விவரத்திலே எப்படி இருக்கு? மதுவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே வந்துட்டே இருக்கான். அவன் அதிகமாக குடிக்கக்கூடிய இருந்த மேலை நாடுகள் எல்லாம் இன்றைக்கு அவருடைய குடிக்கக்கூடிய போதை பழக்கத்தை பயன்படுத்தக்கூடிய சராசரி குறைந்து கொண்டே வருகிற காரணம் என்ன தெரியுமா? அங்கெல்லாம் இஸ்லாம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்க நாட்டிலே குடியை ஒழிக்க முடியவில்லை, ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் அந்த போதையின் பக்கமே போவதில்லை. அப்ப நாம் பார்க்கணும், இந்த உலகத்திலே நாம் கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உதாரணங்களை ஏற்று அதன்படி நம்ம வாழ்க்கை அமைத்துக் கொள்வதுதானே புத்திசாலித்தனமா இருக்கும். அறிவுள்ள சிந்தனையுள்ள ஒரு மனிதன் அப்படித்தான் இருக்க முடியும். அப்போ இந்த இந்த போதை பழக்கத்திலிருந்து மது மது போதையிலிருந்து பூரணமான ஒரு மனிதன் விலக வேண்டும் என்று சொன்னால், அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொன்னால், ஒரே தீர்வு தனி மனிதன் இறையச்சத்தின் காரணத்தினால் அவன் அதிலிருந்து வெளிவருவதை தவிர வேறொன்றும் இருக்க முடியாது. பாக்கியெல்லாம் புற காரணிகளாக இருந்தாலும் அதையும் ஒதுக்கி தள்ள முடியாது. பிரதான காரணியாக இருக்கக்கூடிய இந்த இறையச்சத்தின் விளைவாக இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளிவருவோம். நம்முடைய நம்முடைய உள்ளத்தையும் உடலையும் உறவுகளையும் சமூகத்தில் ஏற்படும் சீரழிவிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று கூறி நான் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.